காசி யாத்திரை, காசி அலகாபாத் கயா சிறப்பு யாத்திரை. இது Chennai Yathra Tours and Travels நடத்தக்கூடிய காசி யாத்திரை. இந்த யாத்திரையில் நாம் தரிசிக்கக்கூடிய இடங்கள் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல அலகாபாத். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெற்று இப்போது முடிந்த கும்பமேளா. இதனைத் தொடர்ந்து அந்த திரிவேணி சங்கமத்தில் ஒரு வருஷம் வரைக்கும் புனித நீராடலாம். அதனுடைய பலன் முழுமையாக கிடைக்கும். அந்த இடத்துல போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுறோம், மாங்கல்ய பூஜை பண்ணுறோம், இறை அருள் பெறுறோம். ரெண்டாவதாக கயா. கயாவில் முன்னோர்களுக்கு பிண்டம் அளித்து பூஜை செய்தல். இது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பித்ரு பிண்டதானம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷ்ணு கோயில். அந்த விஷ்ணு பாதத்தில் நம்ம வணங்கினோம்னா முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். அடுத்ததாக புத்த கயா, புத்தர் திருக்கோயில் மற்றும் போதி மரம் தரிசனம் செய்தல். புனித காசி, காசி மாநகரில் உள்ள கங்கை நதியில் புனித நீராடுதல், முன்னோர்களுக்கு திதி கொடுத்தல், காசி அன்னபூர்ணி தாயார், காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி தாயார், காலபைரவர் மற்றும் இருக்கக்கூடிய வாரணாசியில் உள்ள ஆன்மீக கோயில்கள் அனைத்தையும் தரிசனம் செய்து அருள் பெறுதல். அயோத்தி, அயோத்தியில் சரயு நதியில் புனித நீராடுதல், புதிதாக கட்டப்பட்டுள்ள ராம ஜென்ம பூமி, குழந்தை ராமர் தரிசனம். பின்னர் அயோத்தியில் உள்ள படா ஆஞ்சநேயர் மந்திர், தசரதர் அரண்மனை மற்றும் உள்ள பக்த மடங்கள் அனைத்தையும் தரிசனம் பண்ணுறது. இந்த பயணம் புறப்படும் தேதி 19/1/2026 ஜனவரி. இந்த பயண நாட்கள் 9 நாட்கள். பயண கட்டணம் பார்த்தீங்கன்னா போக வர சாதாரண ரயில் கட்டணம், 2க்கு 2 புஷ்பேக் பேருந்து வசதி, தங்குவதற்கு ரூம் வசதி, தென்னிந்திய சைவ உணவு, தினசரி மினரல் வாட்டர் இவை அனைத்தும் சேர்த்து ரூபாய் 11,900 மட்டும். போக வர 3rd AC வேணும் சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதுக்குரிய சார்ஜ் தனி. ஒரு சிலர் ஃப்ளைட்டில் வரணும்னு நினைப்பாங்க. அவங்க ஃப்ளைட்டில் அங்கே ஜாயின் பண்ணிக்கலாம், அங்கேருந்து மறுபடியும் ரிட்டர்ன் வரலாம். அந்த ஃப்ளைட் சார்ஜ் அது தனி. இந்த சுற்றுலா சம்பந்தமான ஏதாவது தகவல்கள் தேவைப்பட்டாலோ இதர விவரங்கள் தேவைப்பட்டாலோ இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் கீழே டீட்டெயிலாம் கொடுத்துருக்கோம். ஃபோன் நம்பர், முகவரி, இதிலெல்லாம் வந்து CONTACT பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த நிறுவனம் பல ஆயிரக்கணக்கான பக்தர்களை காசிக்கு அழைத்து சென்று தரிசனம் செய்த பெருமையை பெற்றுள்ளது. இதில் நீங்கள் பங்கு கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் சரியான நேரத்தில், அதாவது 60 நாட்களுக்கு முன்னாடி புக்கிங் ஆரம்பிக்குது. புக்கிங் ஆரம்பித்த ஒரு சில நாள்லேயே வந்து டிக்கெட்லாம் முடிஞ்சிடும். ட்ரெயின் மூலமாக போகிறதால நல்ல வசதியாக போயிட்டு அழகாக வரணும்னா முன்கூட்டியே திட்டமிட்டு நீங்கள் அட்வான்ஸ் செய்து உங்கள் சீட்டை புக் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த டூருடைய ப்ரோக்ராம், தினசரி என்னென்ன ப்ரோக்ராம்ன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
தை அமாவாசை சிறப்பு காசி யாத்திரை பயண விவரம். ஜனவரி 19 2026 திங்கட்கிழமை எல்லாம் வல்ல அண்ணாமலையார் திருவருள் துணையுடன் சென்னை பெரம்பூர் ரயில் நிலையத்திலிருந்து காலை 11 மணியளவில் காசி தமிழ் சங்கமம் எக்ஸ்பிரஸ் ரயில் மூலம் தை அமாவாசை சிறப்பு காசி யாத்திரை புறப்படுதல். ரயில் பயணத்தின் போது உணவு அவரவர்களே கொண்டு வர வேண்டும். ஜனவரி 20 2026 செவ்வாய்க்கிழமை ரயில் பயணம். இரவு 10 மணியளவில் அலகாபாத் சென்றடைதல். இரவு தங்குதல். ஜனவரி 21 2026 புதன்கிழமை காலை உணவுக்கு பின்னர் கங்கா யமுனா சரஸ்வதி மூன்று நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் சென்று புனித நீராடுதல். பாதாள ஆஞ்சநேயர், சக்தி பீடம், சங்கரமடம் மற்றும் சில இடங்களை சுற்றி பார்த்தல். மதிய உணவுக்குப் பிறகு அயோத்தி புறப்படுதல். இரவு தங்குதல். ஜனவரி 22 2026 வியாழக்கிழமை அயோத்தி சரயு நதியில் புனித நீராடுதல். புதிதாக கட்டப்பட்டுள்ள ராமஜன்ம பூமி, குழந்தை ராமர் தரிசனம் செய்தல். அயோத்தியில் உள்ள ஆஞ்சநேயர் மந்திர், தசரதர் அரண்மனை தரிசனம் செய்தல். மாலை காசி புறப்படுதல். ஜனவரி 23 2026 வெள்ளிக்கிழமை அதிகாலை புனிதம் நிறைந்த கங்கை நதியில் நீராடுதல். முன்னோர்களுக்கு வழிபாடு செய்தல். மதிய உணவுக்குப் பிறகு கங்கை நதியில் படகு மூலம் பயணம் செய்து படித்துறைகளில் அமைந்துள்ள முக்கிய இடங்களை பார்த்தல். காசி விசாலாட்சி, காசி விஸ்வநாதர், காசி அன்னபூரணி தரிசனம் செய்தல். கங்கை நதிக்கரையில் தினசரி நடைபெறும் உலக புகழ் பெற்ற கங்கா ஆரத்தி கண்டு களித்தல். இரவு காசியில் தங்குதல். ஜனவரி 24 2026 சனிக்கிழமை அதிகாலை. விருப்பப்படுபவர்கள் மற்றும் கயாவில் திதி கொடுக்க விரும்புபவர்கள் வேன் மூலமாக கயா புறப்படுதல். இதற்கு கட்டணம் தனி. கயா செல்லாதவர்கள் காசியில் உள்ள மற்ற இடங்களை தரிசனம் செய்யலாம். இரவு காசியில் தங்குதல். ஜனவரி 25 2026 ஞாயிற்றுக்கிழமை காலை உணவுக்கு பின்னர் காசியில் உள்ள கால பைரவர், துர்கா மந்திர், மானசா மந்திர், பிர்லா மந்திர், உட்பட சில இடங்களை தரிசனம் செய்தல், கடைவீதி சுற்றி பார்த்தல், உள்ளூர் சுற்றி பார்க்கும் ஆட்டோ செலவு தனி. இரவு ரயில் மூலம் சென்னை புறப்படுதல். ஜனவரி 26 2026 திங்கட்கிழமை ரயில் பயணம். ஜனவரி 27 2026 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நலமுடன் சென்னை வந்தடைதல்.
Chennai Yathra Tours and Travels 30க்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் Kasi Gaya Ayothi Allahabad Chardham Amarnath Muktinath Malaysia Kailash Nava Jyotirlingam Kullu Manali மற்றும் 30க்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம். உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra Tours and Travels.